எழுபத்தி நான்காவது வருட ஆரோக்கிய அன்னையின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறந்த முறையிலே இன்று ஏழாவது திருக்கொடியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் ஆலய அங்கத்தினர்கள். நம்முடைய ஆலய அங்கத்தினர்களும் ஊர் மக்களும் சென்று நம்முடைய அன்பு சகோதரி மதிப்புக்குரிய ஸ்ரீமதி பவித்ரா அவர்களை ஏழாவது கொடியேற்றி வைக்கும்படி நாங்கள் அழைத்தோம். அவரும் சிரித்த முகத்தோடு இன்றைய தினம் நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தில் ஆரோக்கிய அன்னையின் ஏழாவது திருக்கொடியை ஏற்றி வைக்க வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆலய ஸ்ரீமதி பவித்ரா அவர்களை ஆலய குழுவில் அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல இன்றைய தினம் நம்முடைய பாத்திமா ஆலயத்திற்கு சிறப்பான அன்னதானமும் திருக்கொடியும் மற்றும் ஆரோக்கிய அன்னைக்கு சிறந்த முறையிலே அலங்காரமும் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய ஆலய அங்கத்தினர்கள் வேண்டுகோளுக்கிணங்கி அன்பு சகோதரர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அன்பு நண்பர் பாண்டியன் மற்றும் அவருடைய துணைவியார், அவர் வேறு யாரும் இல்லை, நம் பகுதியிலே பிறந்து வளர்ந்து எல்லார் மத்தியிலும் நல்ல பேரும் புகழோடு இருக்கின்ற அன்பு சகோதரி பாத்தி அவர்கள். பாத்தி அவர்கள் வேறு யாரும் இல்லை, நம்முடைய அன்பு சகோதரர் ரமேஷ் அண்ணா அவர்களுடைய தங்கை. அவரும் ஸ்ரீராமபுரத்தில் இருந்து வந்து நம்முடைய ஆலயத்திற்கு பல உதவிகளை செய்து வருகின்றார். இந்த வருடமும் அவர்களுடைய அவரிடம் சென்று நாங்கள் அன்பு வேண்டுகோளிட்டோம். அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஏழாவது திருக்கொடியை அன்பு சகோதரர் பாண்டியன் மற்றும் அன்பு சகோதரி பாண்டியன் அவர்கள் பவி பாட்டி அவர்களுடைய குடும்பத்தார் சார்பாக இன்று ஏழாவது திருக்கொடியை நமக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் அழைப்புக்கிணங்கி இங்கு வருகை புரிந்து நம் மத்தியிலே ஆரோக்கிய அன்னையின் திருக்கொடியை ஏற்றி வைக்க நம்முடைய அன்பு சகோதரி பவித்ரா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக மற்றும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் அனைத்து உதவிகளையும் நமக்கு அளித்த பாண்டியன் மற்றும் அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் அன்பு சகோதரி பாட்டி அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நம் மத்தியிலே ஆரோக்கிய அன்னையின் ஏழாவது திருக்கொடியை அன்பு சகோதரி பவித்ரா அவர்கள் ஏற்றி வைப்பார்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழுப்பிதண்டிடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? வானிலே பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
நம்முடைய பாத்திமாதா ஆலயத்தின் அங்கத்தினர்கள் வேண்டுகோளுக்கிணங்கி இன்று நம் மத்தியிலே ஆரோக்கிய அன்னையின் ஏழாவது திருக்கொடியை ஏற்றி வைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த அன்பு சகோதரி பவித்ரா அவர்களுக்கு ஆலய குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய ஆலயம் சார்பாக அன்பு சகோதரி கலைவாணி அவர்கள் மாலை அணிவித்து பவித்ரா அவர்களை கௌ- அன்னதானமும் அன்னைக்கு சிறந்த ஆலயத்தில் சிறப்பாக ஜபத்தை நடத்திய நம்முடைய அன்பு சிறு பிள்ளைகளுக்கும், ஜபம் நடத்தி கொடுத்த தாய்மார்களுக்கும், ஆலய அங்கத்தினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறந்த முறையிலே அன்னதானத்தை ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர் மதிப்புக்குரிய பாண்டியன் மற்றும் அவருடைய துணைவியார் மதிப்புக்குரிய.
மண்ணில் உயிர்க்கெல்லாம் மாதாவாய், மாசிலா கன்னியாய் கற்பனை ஈன்ற தவமே, தவத்தின் ஒரு பயனே என் தாயான அம்மா. தாயான அம்மா.